Action.
இங்க பாரு, ஃபேமிலியும் பேரசியும்.
Sorry, one more. Sorry, one more. Sorry, one more. Sorry, one more. Correct. Sorry, one more. And the last dialogue, tappa puch. Cut it.
Tamil படங்கள்ல நடந்த காமெடியான சொதப்பல் தருணங்களை முன்னாடி 3 வீடியோக்களை பார்த்தோம். அந்த 3 வீடியோக்களையும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இப்பவே பாருங்க. இதோட 4வது பார்ட்டு தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அப்ப போகலாங்கிறீங்களா?
வாங்க தம்பி, வாங்க வாங்க.
சரி வாங்க, போய் தான் பாப்போம்.
கண்டிப்பா போகணும் தம்பி.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
ஐயோ, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
அப்படி முதல் படத்திலேயே ஒருத்தருக்கு செம அடி விழுந்திருக்கு பாருங்க. எனக்கு பெரிய ஸ்டாரா இருக்கிற நடிகர் சூர்யா அறிமுகமான படம் நேருக்கு நேர். நேருக்கு நேர் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஞாபகத்துக்கு வருது இந்த பாட்டு தான்.
அவள் வருவாளா என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா.
இந்த சாங்ல ஒரு இடத்துல சூர்யா பாடிட்டே அந்த கிரவுண்ட்ல படுத்திருப்பாரு. அங்க ஒரு பேக் டான்சர் கேமராவை பார்த்துக்கிட்டே சூர்யா மூக்குல ஒரு பஞ்சை வச்சிருப்பாரு பாருங்க.
சிவப்பனு ரெண்டும் சண்டை பிடிக்கும்,
காதலுக்கு இதுதான் பரம்பரை பழக்கம். காதலுக்கு இதுதான் பரம்பரை பழக்கம்.
என்ன கொழுப்புடா உனக்கு? ஏண்டா வாயில கட்ட பார்த்தாதான் அடிச்சுதான் கேட்கணுமா?
ஒரு காலத்துல பெரிய ஹிட்டான படம் Mettukudi. இந்த படத்துல மானாமதுரை அப்படிங்கிற இந்த சாங்ல பேக் டான்சர் ஒருத்தர் ஒரு பொண்ணை எவ்வளவு இரிட்டேட் பண்ணிருக்காருன்னு பாருங்க. மல்லிகைப்பூவை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணி தான் பார்த்திருக்கோம். இவர் என்ன பண்றாருன்னு பாருங்க.
யாரா உன்னை பூக்கட்டா?
போன வீடியோல எட்டுப்பட்டி ராசா படத்துல செத்து போன குஷ்பு கண்ணை திறந்து பார்த்த சொதப்பல நம்ம பார்த்தோம். இங்க ஒருத்தங்க அதுக்கும் மேல ஒரு படி போய் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க பாருங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
சூப்பர் ஸ்டார் நடிச்ச பேட்டை படத்துல பிளாஷ்பேக்ல வில்லன் ஒரு ஃபங்க்ஷன்ல வச்சு பாம் பிளாஸ்ட் பண்ணிருப்பாரு. பேட்டை வேலனோட சொந்தக்காரங்க எல்லாருமே இதுல செத்து போயிருவாங்க. ஆனா செத்து போன இந்த ஆன்ட்டி மறுபடியும் ஏதோ டவுட் வந்து எந்திரிச்சு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் மறுபடியும் செத்து போவாங்க.
என்னம்மா போன ஓடுது?
அதாங்க எனக்கும் தெரியல.
நம்ம நிறைய ரேடியோல இல்லைனா ஃபோன்ல எல்லாம் கேட்ட பழைய பாட்டுங்க நமக்கு ஃபேவரட் சாங்ஸா இருக்கும். திடீர்னு ஒரு நாள் இந்த பாட்டை ஃபர்ஸ்ட் டைம் டிவியில பார்ப்போம். என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷுவல்ஸ் இருக்கும். இந்த பாட்டு ராதாரவிக்குன்னு நம்ம கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம்ல.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், நீ எங்க போன?
டேய், இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
அப்படி வந்து இன்னொரு பாட்டை தான் இப்ப பார்க்க போறோம். எப்பேற்பட்ட இந்த பாட்டுல நம்ம தலைவர் பிரபு அவர் இஷ்டத்துக்கு ஸ்டெப்ஸை மறந்துட்டு சமாளிச்சிட்டு இருக்காருன்னு பாருங்க.
பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே.
எதுக்கு பக்கீர்சாமி திரும்ப திரும்ப இந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கிற?
நான் பிரேக் டான்ஸ் கத்துக்கிறேன்.
அழகான ஆடை சூடி அரங்கேறும்.
நம்ம ஊர்ல பைக்ல போகும்போது ஹெல்மெட் போட சொன்னாலே போட மாட்டேங்கிறாங்க. ஆனா இங்க ஒருத்தர் பஸ்லயே ஹெல்மெட் போட்டு போறாரு பாருங்க. கமல்ஹாசனோட இந்தியன் படத்துல தான் இந்த சிறப்பான சம்பவம் நடந்திருக்கு.
அப்பதான் நல்லவன் நம்புவாங்க.
இறங்கி வா. ஹெல்மெட் போட்டுக்கிட்டு ஆட்டோ ஓட்டணும்னு எவன்டா சொன்னா? நீ என்ன லூசா?
அவன் இவன் படத்துல விஷாலோட பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டா இருக்கும். அதுலயும் இந்த இன்ட்ரோ சாங் எல்லாம் வேற லெவல் பண்ணியிருப்பாரு. இங்க நம்ம விஷால் பின்னாடி ஆடிட்டு இருக்கிற எல்லோ சாரி அக்கா ஓவரா எக்ஸைட் ஆகி விஷாலையே ஓவர்டேக் பண்ணிட்டு வந்து பெர்ஃபார்ம் பண்றாங்க பாருங்க.
ஆமா மேடம், கரகாட்டக்காரன் கனகாக்கு அப்புறம் பெரிய ஆட்டக்காரி நீங்க தான் மேடம்.
வழக்கமா படங்கள்ல மக்கள் கூட்டமா இருக்கிற மாதிரியா காட்டுறதுக்கு நிஜமாவே அங்க கூட்டம் இருக்கிற பகுதிகளில் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது கூட்டத்தில் இருக்கிறவங்க ஃப்ரேம்ல தெரியறதுக்காக பண்ற விஷயங்கள் காமெடியா இருக்கும். இங்க ஒருத்தர் அப்படிதான் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு பாருங்க. Sivaji படத்துல ரஜினி மொட்டை பாசா வர இந்த சீன்ல ஒரு தம்பி உணர்ச்சி வசப்பட்டு கேமராவை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இதுல ஹைலைட்டே இன்னொருத்தர் அவரை மறைக்கும் போது அவரை தள்ளி விட்டுட்டு வந்து கேமராவை பார்க்கறது தான்.
Welcome boss, I mean the new boss. Thank you.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க.
ஃபைட்டு, டான்ஸு, ஆக்டிங்னு எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக கொடுக்கறதுல தமிழ் சினிமாவில் கமல்ஹாசன் அடிச்சுக்க ஆளே இல்லை. ஒவ்வொரு படத்துக்கும் நிறைய விஷயங்களை மெனக்கெட்டு பண்ணியிருப்பாரு உலகநாயகன். Devar Magan படத்தில் இந்த பாட்டு ஃபுல்லாகவே கமல் குதிரை வண்டி ஓட்டிட்டு வருவார். அதில் ஒரு இடத்துல கவனிச்சிங்கன்னா வண்டி சைடில் இருக்கிற கல்லு மேலே ஏறி கீழே விழ போகும். ஆனால் அதையும் அப்படியே மேட்ச் பண்ணி திரும்பவும் மாசா வருவார் கமல்.
அடியம்மாடி எல்லாரும் ஆட்டம் போடும் நாள்தானோ.
கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் நூஜாறு பிரிந்து தட்டி தட்டி குப்பிகள் செய்த உருவமட. முக்காலடி முன்னால விழுந்தா மூளை குழம்பி இருக்குமே.
ஃபைட் சீன், டான்ஸ்னு ஹீரோஸோட பேண்ட்டு கிழிஞ்ச சங்கடமான தருணங்களை போன வீடியோவில் பார்த்தோம். இந்த பார்ட்டில் கொஞ்சம் வித்தியாசமாக ஹீரோயின்ஸ்க்கு அப்படி நடந்த சம்பவங்களை பார்க்கலாம். ரம்பானாலே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது இந்த பாட்டு தான்.
Sir sir Rambha sir.
Rambha தான் அது, ரம்பா தான். நான் என்ன ஸ்ரீதேவி நான் சொன்னேன்?
கலர் கலராக காஸ்டியூம், வித்தியாசமான லொக்கேஷன்ஸ்னு பண்ணின இந்த சாங்ல ரம்பாக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியல போல, பாவம் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு ஆடிட்டு.
ஏங்கா முனியாண்டி டேல மூஞ்சிய பாரு, உம்முன்னு இருக்கு.
போன வாரம் துணி கொண்டே கொடுத்தேன், பாவாடை தைக்கிறதுக்கு பதிலா ஜட்டி தைச்சிட்ட கேரங்க புடிச்சுவன். பாக்குறது பாரு காவிட்டி வாய.
சரி, அப்ப ரம்பா ட்ரெஸ் கிழிஞ்சிருந்தா பாட்டு ஹிட் ஆயிடும்னு யாரோ சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கு பின்னாடி வந்து இந்த பாட்டுலையும் ரம்பாக்கு கிழிஞ்ச ட்ரெஸ் தான். சேரன் நடிச்ச Raman Thediya Seethai படத்துல நிதின் சத்யா ஒரு மேரத்தான்ல கலந்துக்குவார். பாதியில ஓடிட்டு இருக்கும் போதே செருப்பு கலட்டி போட்டுட்டு ஓடிடுவார். படத்தோட ப்ரொடியூசர் செருப்புக்காக இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு பின்னாடியே ஒருத்தர் அனுப்பி செருப்பு எடுத்துட்டு வரவும் சொல்லியிருக்காங்க.
அட பாவிகளா, உள்ள போய் தீபத்தை தொட்டு கும்பிட்டு வர்றதுக்குள்ள செருப்பு ஆட்டிய போட்டாங்க இல்லையா? சுதந்திரம் வாங்கி 47 வருஷம் ஆகுதுங்கிறாங்க, இன்னும் செருப்பு திருட விட மாட்டேங்கிறாங்க.
ஒரு படத்துல மிஸ்டேக் இருக்கலாம், ஆனா ஒரு படமே மிஸ்டேக்கா இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு படம் தான் இப்போ வந்திருக்கு.
எல்லா குழந்தைங்களும் ஏ ஃபார் ஆப்பிள்னு படிச்சுட்டு இருக்கும் போது இவர் மட்டும் அப்பச்சர் ஆஃப் ரேடார்னு படிச்சுக்கிட்டு இருந்தாரு.
நல்ல வேளை இந்த படத்தை எல்லாம் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாங்க. ஒருவேளை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருந்தா.
ஊரே எங்களை புறக்கணித்து விட்டாலும் நீங்க ஒரு 5-6 பேராவது எங்கள் காட்சியை இறுதி வரை பார்த்து விட்டு போவதென்ற உறுதியோடு வந்திருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றி. இருப்பினும் காட்சியை தொடர்ந்து நடத்தினால் கரண்ட் சார்ஜ் கூட கட்டுப்படி ஆகாது என்ற காரணத்தால் காட்சியை ரத்து செய்துவிட்டேன் என்று வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பூமி படத்துல நம்ம ஹீரோவை ஃபாரின் ரிட்டனா காட்டுறதுக்காக சில வேலைகளை பண்ணியிருப்பாங்க. அதுல ஒண்ணுதான் இப்போ பார்க்க போறோம். நாசால இருந்து திரும்பி சொந்த ஊருக்கு வந்த ஜெயம் ரவி போற இடத்துல எல்லாம் ஒயர்லெஸ் ஹெட்ஃபோன்ஸோட தான் போவார். ஆனா இவங்க கெட்ட நேரம் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒயர்லெஸ் ஹெட்ஃபோன் கிடைக்காததால அங்க இருந்த ஒரு ஒயர்டு ஹெட்ஃபோனை எடுத்து ஒயரை கட் பண்ணி அதை போட்டுக்கிட்டே சுத்துறாரு நம்ம பூமிநாதன்.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
எனக்கு விவசாயம் தான் முக்கியம்னு நாசா வேலையெல்லாம் தூக்கி போட்டு இந்தியா ரிட்டர்ன் ஆவாரு பூமி. இதை டிவியில பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள் பயங்கர எமோஷன் ஆயிருப்பாங்க. இதை பார்த்து கண்ட்ரோல் பண்ண முடியாம அங்கிருந்து ரெண்டு ஆன்டி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. Aanada Poongatre படத்துல அஜித் லவ்வை மீனாவுக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த ஏரியாவே சேர்ந்து பாட்டா பாடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பாட்டுல ஒரு இடத்துல நம்ம மணிவண்ணன் அம்பிகா கிட்ட ஹெவியா அடி வாங்கியிருப்பாரு பாருங்க.
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு, மீனாட்சி மீனாட்சி.
அடேங்கப்பா.
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல்.
அனுஷ்கா நடிச்ச Arundhathi படம் யாருமே மறந்திருக்க மாட்டீங்க. Arundhathi யில ஒரு சீன்ல அனுஷ்காவை உட்கார வச்சு தலையில தேங்காயை உடைச்சிருப்பாங்க. ஒரிஜினலா தேங்காயை உடைச்சிருந்தா இந்நேரம் கொலை கேஸ் ஆயிருக்கும். இதுக்காக ஏதோ டூப்ளிகேட் தேங்காயை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது டூப்ளிகேட்னு தெரிஞ்சாலும் அது தலையில வந்து விழுகிறதுக்கு முன்னாடியே அனுஷ்கா நிறைய இடத்துல ஜெர்க்காயிருப்பாங்க.
சுவாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.
அப்பப்பா சாமி சரணம். ஆமாப்பா
ஐயப்ப சரணம்.
tamil cinema ல நடிகர்களை மியூசிஷியன்ஸாக காட்டுறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படி நடந்த சில சொதப்பல்களை தான் இப்போ பார்க்க போறோம். சூப்பர் ஸ்டார் நடிச்ச Veera படத்துல தலைவர் சிங்கரா இருப்பாரு. செந்தில் தபேலா வாசிச்சுக்கிட்டு இருப்பாரு. கொஞ்சம் பாட்டு நகர நகர செந்தில் ட்ரம்ஸ்ல வர சவுண்ட்ஸ் எல்லாம் தபேலால ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு.
இதுன்னு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இப்போ பார்த்ததை கூட நம்ம மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா இங்க ஒருத்தர் மொத்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் வாயிலேயே வாசிக்கிறாரு பாருங்க.
பாட்டுக்கள் தான் எங்கள் சூரியோதயம்.
என்ன அவ்வளவு பாக்குற மாதிரி நார.
உங்களுக்கெல்லாம் இதயமே இல்லையா?
இந்தியன் படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய பிளாஸ்ட் நடக்கும். அப்போ அங்க ஏர்போர்ட்ல இருக்கிற மக்கள் ஓடி வந்துகிட்டு இருப்பாங்க. நிஜமாவே பாம்பு அடிச்சுதான் நினைச்சிட்டு ஓடி இருப்பாங்க போல. இதுல ஒரு ஆன்ட்டி அங்கேயே கீழே விழுந்திருப்பாங்க.
ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன், குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி.
அஜித்தோட ஆரம்ப காலங்கள்ல வந்த படங்கள்ல ஆசை ரொம்ப முக்கியமான படமா இருக்கும். ஆசை படத்துல ஒரு சீன்ல பிரகாஷ் ராஜா அஜித் துரத்திட்டு வருவார். சடனா பிரகாஷ் ராஜ் ஒரு ஸ்டேடியம்குள்ள போயிடுவார். அங்க ஒரு இடத்துல சேர்ல இருந்து தாண்டும் போது ஸ்லிப் ஆகி அஜித் பயங்கரமா கீழே விழுந்திருப்பாரு.
என்ன பண்றேன்னு மட்டும் பாரு, டச் பண்ணாத.
இது ரொம்ப நேச்சுரலா இருக்கிறதால இதை படத்துல அப்படியே யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இந்த அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இன்னைக்கு ஹீரோ டிரெக்டர்னு புது புது அவதாரம் எடுத்துக்கிட்டு இருக்கிற லாரன்ஸ் ஆரம்ப காலங்களில் டான்ஸ் மாஸ்டரா இருந்ததோட சில பாடல்களை மட்டும் வந்து போவார். அப்படி வந்த பாடல்கள்ல இந்த பாட்டு பெரிய ஹிட் ஆச்சு.
சுப்பம்மா சுப்பம்மா ஏ சூலூரு சுப்பம்மா.
இந்த பாட்டுல ஒரு இடத்துல பேக் டான்சர்ஸ் பின்னாடி இருக்கிற ஸ்டெப்ஸ்ல உட்காந்துருப்பாங்க. அவங்க போதாத நேரம் இங்க ஓவரா காத்தடிக்க ஆரம்பிச்சதும் அவங்க கட்டியிருக்கிற லுங்கி பறக்க ஆரம்பிச்சிடும். இதை ஆரம்பத்திலேயே சுதாரிச்சு ஒரு டான்சர் டக்குன்னு காலை மடக்கி உட்காந்துருவாரு. ஆனா இங்க ரைட் சைடு இருக்கிற டான்சர் ஃபுல் கான்சென்ட்ரேஷனையும் தன்னோட மானத்தை காப்பாத்துறதுல செலுத்தி அடுத்து வர ஸ்டெப்ஸை கூட மறந்து பயங்கரமா உரட்டி வச்சிருப்பாரு.
ஐயோ, என் கோலத்தை ஊர்வலமே பாத்துக்கிட்டுடா.
அடச்சி, வெக்கம் கெட்டவனே.
அடி பார்த்தாச்சுல பதறி ஓடுங்கடி. அங்கேயே பார்த்து பார்த்து ஆத்திக்கிட்டா என்ன அர்த்தம்? போய் தொலைங்க.
ஆக்ஷன் சீக்வன்சஸ், பஞ்ச் டைலாக்ஸ்னு பிச்சு உதற நம்ம கேப்டன் விஜயகாந்த் தடுமாறுற ஒரே இடம்னா அது ரொமான்டிக் போர்ஷன்ஸ் தான். விஜயகாந்த் நடிச்சு வந்த எங்க முதலாளி படத்துல இந்த பாட்டுல கஸ்தூரி பயங்கர ரொமான்டிக்கா எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம தலைவர் எப்படா என்ன விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு கட்டத்துல கஸ்தூரியோட தலைமுடி கேப்டன் மூக்குக்குள்ள போனதும் செம சங்கடமான ஒரு எக்ஸ்பிரஷனை கொடுத்திருப்பாரு கேப்டன்.
பூந்தோட்ட காவல்காரன் படத்துல சிந்திய வெண்மணி பாட்டுல பிரெக்னண்டா இருக்கிற மனைவி கோலம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்த உடனே கேப்டன் ஓடி வந்து அதை வாங்க வருவார். அவர் வரும்போதே ஈரமா இருந்த அந்த இடம் வழுக்கி விழாம அப்படியே மேட்ச் பண்ணி விஜயகாந்த் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு.
இப்ப பாரு மணிமாறனுடைய ஸ்கேட்டிங் திறமைய.
Singaravelan படத்துல கமல் முதல் முறையா குஷ்புவை ஒரு பீச்ல பார்ப்பாரு. அங்க குஷ்பு கடல்ல மாட்டிட்டு இருப்பாங்க. குஷ்புவை காப்பாத்த போன கமல் அவங்கள கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாரு. ஒரு கட்டத்துல முடியாம கையை தூக்கி மேல வைமா அப்படின்னு சொல்றதெல்லாம் அப்படியே ஃப்ரேம்ல தெரிஞ்சிருக்கும். பழைய நடிகர் வி.கே. ராமசாமியை கண்டிப்பா யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. அதுலயும் அரங்கேற்ற வேலை படத்துல எல்லாம் இவர் காமெடி ஒன் ஆஃப் the பெஸ்டா இருக்கும். அரங்கேற்ற வேலையில ஒரு சீன்ல வி.கே. ராமசாமி அடிக்கிற கவுண்டருக்கு ரேவதி கண்ட்ரோல் பண்ண முடியாம சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
வெளியே வருது.
உங்க ரெண்டு பேர் மரத்தை பரிசோதிக்கிறதுக்கா நான் இங்க இருக்கேன்.
கவுண்டமணி நடிக்கிற படங்கள்ல கூட இருக்கிற நடிகர்கள் ஃப்ரேம்லயே சிரிக்கிறதுக்கான காரணம் ஸ்கிரிப்ட்ல இல்லாம அந்த ஸ்பாட்ல இவர் போடுற கவுண்டர்கள் தான். மணமகளேவா அப்படிங்கிற படத்துல ஒரு இடத்துல சொல்ல வேண்டிய டைலாக ரோல் ஆகி மாத்தி சொல்லியிருப்பாரு கவுண்டமணி. அந்த சீன்லயே அதை மேட்ச் பண்ணி அப்படியே எடுத்துட்டு போயிட்டு இருப்பாரு. இவர் பண்ற ரகலையில அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சிரிச்சிருப்பாங்க.
என் அண்ணங்க யாரு? இது தம்பிங்க. தம்பியோ அண்ணனோ யார் வந்தாலும் சரி, எங்க வீடு கடல் மாதிரி படுத்து உருளலாம்.
பாக்யராஜ் நடிச்ச பொய் சாட்சிங்கிற படத்துல ஒரு கோர்ட் சீன் வரும். இதுல அங்க இருக்கிற வக்கீல் என்ன பேசுறதுனே தெரியாம யோசிச்சு யோசிச்சு ஏடாகூடமா சில கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருப்பாரு. ஒரு கட்டத்துல பாக்யராஜுக்கு சிரிப்பு வந்து கேமராவை பார்த்து கட்டுன்னு சொல்லியிருப்பாரு. நம்ம எடிட்டர் அதை ரிமூவ் பண்ண மறந்து அப்படியே படத்துலயும் வச்சிருப்பாங்க.
லேட் ஆகுது கோத்தார் அவர்களே, லேட் ஆகுது, சீக்கிரம். அடித்ததை நேரில் பார்த்திருந்தால் அதன் கலர் தெரிந்திருக்கும் அல்லவா?
புதுப்பேட்டை படத்துல இந்த பாட்டுல தனுஷ் வெறித்தனமா டான்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. நடுக்கடல்ல போட்ல டான்ஸ் பண்றது சாதாரணமான விஷயமே இல்லை. ஆனா இவர் ஆடின ஆட்டத்துல கட்டியிருந்த லுங்கியே கலண்டு விழுந்திருக்கும். அடுத்த ஷாட்லயே திரும்பவும் லுங்கியை கட்டிட்டு வந்து ஆடி இருப்பாரு.
யோ, என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா இருக்க, உள்ள கோமணத்தை கட்டியிருக்க? அப்ப அம்புட்டு ரவுடி இப்படித்தானா?
விஜய் நடிச்சு மிகப்பெரிய ஹிட்டான படம் துப்பாக்கி. விஜய் மாசா ஒரு இடத்துல நடந்து வந்துகிட்டு இருப்பாரு. அங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், கேமராமேனோட ஒயரும் அங்க ஃப்ரேம்லயே வந்துகிட்டு இருக்கும்.
முதல்ல லூசு.
கேபிளா எதை சொல்றா?
போன வீடியோஸ்ல நீங்க கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸ்ல சொன்ன மிஸ்டேக் சொதப்பல்கள் எல்லாமே இந்த வீடியோஸ்ல நாங்க சொல்லியிருப்போம். இதே மாதிரி tamil cinema ல நடந்த நீங்க கவனிச்ச சில சொதப்பல் மூமெண்ட்ஸை இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கறதுக்கு cinema ticket சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.